Discover Yourself உங்களை வரவேற்கிறது. நீங்கள் நம்மளுடைய Discover Yourself சேனலில் பிஜிடிஆர்பிக்கு நம்ம சொன்ன மாதிரி ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணியாச்சு. இப்போ நிறைய நீங்கள் பா பார்க்கலாம் உங்களுடைய ரிசல்ட்டை, உங்களுடைய மார்க்ஸ் என்ன, whether you are eligible or not அப்படின்ற வரைக்கும் இருக்குது. இதில் ரொம்ப ஒரு ஒரு சேடான நியூஸ் என்ன அப்படின்னா, தமிழ் தகுதி தேர்வில் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட நண் நண்பர்கள் வந்து ஃபெயில் ஆகியிருக்காங்க. பத்தொம்போது எடுத்து பதினெட்டு எடுத்து ஃபெயில் ஆனவங்க தான் நிறைய இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய நிலைமை என்ன? இது போக பார்த்திங்கன்னா நிறையா அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் போட்டிருந்தீங்க, அதுக்கெலாம் உங்களுக்கு மதிப்பெண்கள் வழங்கப்பட்டுள்ளதா இல்லையா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபைனல் கீ ஆன்சரை வச்சு உங்களுடைய மார்க்கை வந்து நீங்கள் செக் பண்ணுங்கள். அதில் எதுவும் வேரியேஷன் இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகணும். ஸோ இப்போ உங்களுடைய நீங்கள் மதிப்பெண்கள் சரியாக இருக்கான்னு பாருங்கள். நீங்கள் சிவிக்கு கால் ஃபார் பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படின்றதையும் பாருங்கள். ஸோ வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். இதை உங்கள் நண்பர் அனைவருக்கும் ஷேர் பண்ணி உங்களுடைய மதிப்பெண்களை பாருங்கள். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி சொன்ன மாதிரி ரிசல்ட் போட்டிருக்காங்க. தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக எல்லா சர்டிஃபிகேட்ஸையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு ஜெயித்தவங்க தயாராகுங்க. மார்க் எடுக்காதவங்க அடுத்த டிஆர்பிக்கு நீங்கள் தயார் பண்ணுங்கள். இதை உங்கள் நண்பர் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துருப்பில்ல ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷன் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷனோட நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.